கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. சங்கீதம் 71:6. நான் கர்ப்பத்தில் உற்பவித்தது முதல் உம்மால் ஆதரிக்கப்பட்டேன். என் தாயின் வயிற்றிலிருந்து என்னை எடுத்தவர் நீரே. உம்மையே நான் எப்பொழுதும் துதிப்பேன்னு தாவீது சொல்றார். அல்லேலூயா. நான் கர்ப்பத்தில் உற்பவித்தது முதல் உம்மால் ஆதரிக்கப்பட்டேன்னு சொல்றார். நம்மளை ஆதரித்த தெய்வம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. அல்லேலூயா. ஆதரித்த தெய்வம், காப்பாற்றின தெய்வம். என் தாயின் வயிற்றில் என்னை காப்பாற்றினீர்னு சொல்லி இன்னொரு வசனத்துல சொல்றாரு. இந்த இடத்துல ஆதரித்தேன், ஆதரிக்கப்பட்டேன்னு சொல்றாரு. அடுத்து சொல்றாரு, என் தாயின் வயிற்றிலிருந்து என்னை எடுத்தவரே யார்தான்? நீர்தான். ஆகவே இந்த உலகத்துல நம்மளை கொண்டு வந்ததே யார்தான்? ஆண்டவர் தான். ஏன்னா ஒரு ரோபோட்டை மனுஷன் உருவாக்கலாம், ஆனா ஒரு குழந்தைய மனுஷனால உருவாக்க முடியாது. என் தாயின் கருவில் அமேன் உருவாகும் முன்னே நம்மளை பேர் சொல்லி அழைத்தார். அவருடைய கண்கள் நம்முடைய கருவை கண்டன என்று சொல்லப்பட்டிருக்கு. அவைகள் அனைத்தும் உருவேற்படும் நாட்கள் ஆமேன் முதல் கொண்டு உம்முடைய புஸ்தக சுருள் அல்லவோ எழுந்திருக்கிறது என்று சொல்லி சங்கீதம் 139ல தாவீது சொல்றாரு. அது என்னைக்கு உருவாகணும் அப்படிங்கிறது கூட அவருடைய புஸ்தகத்துல என்ன செய்துதான் எழுதியிருந்ததாம். அதனாலதான் இன்னைக்கு அவருடைய கண்கள்ல கிருபை கிடைச்சு நம்ம இன்னைக்கு அவரை ஆராதிக்கிறோம், அவருடைய சமூகத்துல வந்து இருக்கிறோம். ஏன்னா அவருடைய கண்கள் நம்மை கண்டது. அல்லேலூயா. அவருடைய கண்கள் நம்மளை கண்டதுனாலதான் ஆமேன். அவர் ஜான்சன் ஜாய்சன் பாஸ்டர் பாடினது போல, உம்முடைய அழகான கண்கள் என்னை கண்டதுனால முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். பாருங்க, அன்றைக்கு யாரெல்லாம் ஆண்டவருடைய கண்களை கிருபை பெற்று அவங்க இந்த பூமியில வந்தாங்களோ அவங்கள அழிக்கணும்னு சொல்லி சத்துரு பல விதத்துல போராடினாலும் கூட அன்றைக்கு மோசே பிறந்தபோது பார்வோன் அங்க கட்டளை போட்டான், எகிப்தில் இருக்கிற எல்லா ஆண் குழந்தைகளையும் கொலை செய்யணும்னு சொல்லி. ஆனா யாரு ஆர்டர் போட்டானோ அவனுடைய குமாரத்தி கண்கள்லயே கர்த்தர் என்ன செய்தாரு? இரக்கம் கிடைக்க வச்சார். அல்லேலூயா. அந்த பிள்ளை அழகுள்ளதா இருக்கிறது என்று கண்டு அதை பார்த்த உடனே அந்த குழந்தை அழுதது. யாத்திராகமம் 2:6ல பார்க்கிறோம், அந்த குழந்தை மேல் அவள் இரக்கமுற்றாளாம். அதான் ஆண்டவருடைய பராமரிப்பு, ஆண்டவருடைய ஆதரவு. மோசேக்கு விரோதமா சட்டம் இயற்றப்பட்டாலும் கூட ஆண்டவருடைய ஆதரவு அங்க இருந்துச்சு. அவன் கர்த்தர் பாதுகாத்து மோசே என்பவன் ஆமேன் ஆமேன் சகல வல்லமையிலும் ஆமேன் வாக்கிலும் வல்லவனும் செய்வனானான். அவன் எகிப்தில எல்லாரை பார்க்கலும் பெரியவனா இருந்தான். ஆனா அப்படிப்பட்ட மோசே ஆமேன் கர்த்தரால அழைக்கப்பட்டு மீண்டும் இஸ்ரவேல் ஜனங்கள் நடத்துகிற ஒரு பெரிய தீர்க்கதரிசியா தேவன் மாற்றினாரு. அவன் தேவனால ஆதரிக்கப்பட்டான். ஆண்டவர் அவனை கைவிடலை. தாயின் கருவிலே கர்த்தர் அவனை ஆதரித்து அவனை கடைசி வரைக்கும் கர்த்தர் ஆதரித்தார். பாருங்க, அவனை ஆமேன் அடக்கம் பண்ணினதே யார் தான்? கர்த்தர் தான். மோசேயை அவனை ஆதரித்து ஆண்டவர் என்ன செஞ்சாரு? அடக்கம் பண்ணினாரு. கடைசியில் பார்த்தீங்க அப்படின்னா, ஆமேன், சாத்தான் வந்து அவனுடைய சரீரத்தை குறித்து போராடினான் அப்படின்னு சொல்லி யூதாவில் நம்ம வாசிக்கிறோம். ஆனாலும் கூட கர்த்தர் என்ன செய்யலை அப்படின்னா மோசேயை விட்டு கொடுக்கல. மோசேயை விட்டு கொடுக்காம ஆண்டவர் என்ன செஞ்சார் அப்படின்னா அவரே அவனை அடக்கம் பண்ணினார். அல்லேலூயா. யூதா 9ஆம் வசனத்தில் பார்த்தோம்னா, பிரதான தூதனாகிய மிகாவேல் மோசேயினுடைய சரீரத்தை குறித்து பிசாசுனுடனே தர்க்கித்து பேசின போது அவனை தூஷணமாய் குற்றப்படுத்த துணியாமல் கர்த்தர் உன்னை கடிந்து கொள்வாராக என்று சொன்னான் அப்படின்னு பார்க்கிறோம். அவனுடைய சரீரத்தை குறித்து பிசாசு என்ன செய்கிறான்? குற்றப்படுத்தி போராடுறான். ஏன்னா மோசே உங்கள் வார்த்தைக்கு கீழ்ப்படியல, கன்மலையை பார்த்து பேச சொன்ன இடத்துல அவர் என்ன செஞ்சார்? அடிச்சிட்டாரு. ஆனால் கூட ஆண்டவர் மோசேயை விட்டு கொடுக்கல, அவனை ஆதரித்து மோசேயை என்ன செஞ்சார்? அவரே அடக்கம் பண்ணினார். ஆகவே நம்மளை ஆதரிக்கிற தெய்வமாக ஆண்டவர் இருக்கிறார். தாயின் கருவிலே நம்மளை தாங்கினவர், அமேன், முதிர் வயதிலே உங்களை தாங்குவேன், ஏந்துவேன், சுமப்பேன், தப்புவிப்பேன்னு சொன்னார். இந்த தேவன் அவர் நம்மை சதா காலம் நம்முடைய தேவன் மரண பரியந்தம் நம்மை நடத்துவார்னு வசனத்தின்படி நம்மை முற்றுமுடிய ரட்சித்து நம்மை பாதுகாத்து வழி நடத்துவாராக. கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. God bless.